முடியுமா? ராவணேஸ்வரா, கேவலம் குரங்குகளை மட்டும் உதவிக்கு அழைத்து வருவதிலிருந்து அவர்களுக்கு வேறு எங்கும் ஆதரவு இல்லை என்பது விளங்கவில்லையா? தங்களுடைய பராக்கிரமம் என்ன? ஆனானப்பட்ட தேவர்களே முன்னிற்க முடியாது அடிபணிந்திருக்கையில் இந்த நரர்கள் இருவரும் என்ன செய்துவிட முடியும்? இந்திரனை அடிபணியச் செய்து இந்திரஜித் என்ற பட்டப்பெயரை அடைந்த மேகநாதன் ஒருவனே அவர்களை அடியோடு அழித்துவிட முடியும். வருபவர்கள் தாராளமாக வரட்டும். அனுபவிக்க வேண்டிய விதி அவர்களை இங்கு வரவழைத்திருக்கிறது. தளபதிகளும் இந்த ரீதியிலேயே பேசினார்கள். இந்திரஜித் வீர முழக்கம் செய்து ராமலக்ஷ்மணர்களை தானே கொல்வேன் என்றான். கும்பகர்ணன் சிறிது மாறுபட்ட அபிப்பிராயத்தை தெரிவித்தான். இருந்த போதிலும் அவன் ராவணனுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தான். அண்ணா, இப்போது நீ கூடி பேச